வருஷத்துல ஒரு நாள் தான் ஆயுத பூஜை வருது சின்சியரா வேலை செய்யுங்க செய்யற வேலையை சின்சியரா செய்யற தொழிலாளிங்க பெங்களூர்லயே உங்க கடையில மட்டும்தான் இருக்காங்க எங்களை எல்லாம் நீங்க தெய்வமா மதிக்கணும் மதிக்கிறதே இல்லை நாங்க போனதுக்கு அப்புறம் வேலை அறிவு வேட்டம் முண்டா உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே தண்டா இதுல உங்களை தெய்வமா வேற மதிக்கணுமா லண்டன்ல இருந்து என் பையன் வரட்டும் உங்க மாதிரி முட்டாள்களை எல்லாம் வெளியேத்திட்டு புத்திசாலியா வச்சுக்க போறேன் புத்திசாலிகளை வச்சுக்க போறீங்களா என்னடா அப்ப நீங்க எங்க முதலாளி போவீங்க பேசுவடா வர வர இந்த ஸ்தாபனத்துல தொழிலாளி யாரு முதலாளி தெரியாம போய்கிட்டு இருக்கு ஒண்ணு ஒண்ணு ரவி ஆயுத பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க நீ என்ன வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்க இவர் பேச ஆரம்பிச்சாரு பொழுதே பிடிச்சு போகும் புரியுதா

கார் கிளம்பும் வரை காத்திருக்க நேரம் இல்லை அதனால விட்டுவா எது காரை ஸ்டார்ட் பண்ணி தள்ளி விட்டுவோம் அடாடா என்ன தொழில் பக்தி பட்டையில அடிச்சு கொண்டாடி இருக்கானுங்க என்ன அதுக்கு பின்னால பாட்டில் என்னது ஆல்கஹால் வாட அடிக்குதே ஆல்கஹாலா அப்படின்னா என்ன முதலாளி ஏடா ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி ரீல் விடுறிய ராத்திரி எல்லாம் குடிச்சிட்டு ஆடி இருக்கிறீங்க என்கிட்ட என்னன்னு கேக்குறீங்களா என்ன பார்த்தா குடியான மாதிரி தெரியுதா என் மூஞ்சி நல்லா உத்து பாருங்க காலங்காத்தால ஓ மூஞ்சிய பாத்துட்டு நல்ல காரியம் எல்லாம் நடக்க வேணா முதலாளி இது பீர் பாட்டில் இல்ல முதலாளி டிஸ்டில் வாட்டர் ஆமா அது தொழிலுக்கு பயன்படுத்த பட்டை அடிச்சு நடுவில் குங்குமம் வச்சு பட்டை போடுறத பத்தி எனக்கு கவலை இல்ல இப்படி கூட தண்ணி அடிச்சுங்களே அதை பத்தி தான் ஏடா இன்னைக்கு காலையில ஆயுத பூஜை உங்க ஆயுதங்களை எல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டா தானே சரஸ்வதி தொழில் கொடுப்பா இல்ல முதலாளி விடிய விடிய வேலை செஞ்சா

பெரிய தொல்லையா போச்சு சார் சொல்லுங்க என்ன எவனோ ஒருத்தர் படுக்க வச்சுட்டு எப்படி ஓட்டுறது படுத்துக்கிட்டே ஓட்டுறது அப்ப படு தா வைத்திருச்சு கிண்டாதிங்க முதலாளி பாட்டு பாட்டா உடைச்சிட்டு போறோம் உடைக்க வேடா வேணான்னு சொன்ன வண்டியை பண்ண சீக்கிரமா

முடிவோட வரா முதலாளி நீங்க பரவாயில்ல கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்றீங்க ஆனா இந்த பசங்க உங்க அப்பா அம்மா வச்ச பேரையே போயிடுவானுங்க போல இருக்கு ஏற்கனவே பேர் போன ஒரு போல இருக்கு உசரத்துல இருக்காரு நாங்க ஒண்ணு அநியாயமா எல்லாம் கேட்க மாட்டோம் நியாயமா தான் கேட்போம் கேட்டுட்டோமா முதலாளி ஒன்னா கேட்க போற அப்ப பொண்ணே கேட்டவாச்சா விலைக்கு வாங்காத தேவைப்பட்டத கேளு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தி பைசா இதுல நானூறு ரூபாய் இருக்கு வச்சுக்கா அஞ்சு பைசாவை தூக்கி ஏறி நாம எல்லாம் மான மரியாதை உள்ளவங்க நமக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு ஆனா அஞ்சு பைசா சேஞ்ச் இல்லையே அதுதானே நம்ம இருக்க ஸ்பெஷல் எது இருக்கணுமோ அது இருக்காதே ஆனா விசிட்டிங் கார்டு இருக்கு ஆஹா ஹா இத எடுத்துட்டு வந்து இந்த அட்ரஸ் நாளைக்கு காலைல அஞ்சு பைசா கலெக்ட் பண்ணிக்கலாம் ஏண்டா நம்ம கடற்காடு தான குட் மார்னிங் குட் மார்னிங் முதல்ல ஒரு பத்து கொடுக்க முடியுமா உன்னெல்லாம் கவுண்டை பண்ணி திட்ட மாதிரி திட்டோம்டா இந்த மோதத்தை வச்சிட்டாவது வட்டி கிடைக்கும் இந்த ஆயுதங்களை வச்சாவது

ஆசா வந்துட்டாரு நியாயமா நீதான் தான் அரைச்சி எடுக்கணும் பரவாயில்ல நானே எடுத்துக்கிறேன் வட்டா நிதனிதா தான் கத்துக்க இந்தாளுக்கு சங்கீதத்தை பத்தி என்ன தெரியும் அவருக்கு என்ன தெரியும் முடிவு பண்ண வேண்டியா கத்துக்க போற நானே கவலைப்படல நீ ஏன் கத்துற நீங்க வாங்க குருவே வாங்கி கோடிகளே என்ன கோடிகள்

வாசிக்க போறது பிரியா இனிமையா இருந்தாலும் கத்துக்கள் சிரமமா இருக்கும் சரஸ்வதி மேல பாத்து போட்டு ரெடி வன் வீ